அதுக்கு ரவீந்திரன் துரைசாமி சொல்றாரு ஒரு பேட்டியில, காஸ்ட் நியூட்ரல் பர்சன் வேணும் டு லீட் பார்ட்டி அப்படிங்கிறாரு. அதுக்கு என்ன, இதுக்கு என்ன ஆன்சர் பண்றீங்க நீங்க?
சார்.
சொல்லுங்க, நீங்க இதுக்கு என்ன பண்றீங்க?
இல்ல இல்ல, அதாவது ரவீந்திரன் துரைசாமி போன்றவர்கள் எல்லாம் வந்து இந்த அரசியல் விமர்சகர். அவர் வந்து மோடியினுடைய கரத்தை வலுப்படுத்த நினைக்கிறார். அதாவது அவர் பார்த்தீங்கன்னா சசிகலா அவர்களுக்கு இப்ப நம்ம என்ன சொல்லுவோம், சசிகலா எல்லாம் ஒன்னா சேர்ந்த ஒன்றிணைந்த அதிமுகன்னு சொல்லுவோம். திரு ரவீந்திரன் துரைசாமி என்ன சொல்லுவாருன்னா, சசிகலா அவர்கள் தேர்தல் ரொம்ப வலிமையானவர், முக்குலத்தோர் சமுதாயம் அவர் பின்னால நிக்குது, அவர் தேர்தல்ல இருங்க நான் முடிச்சிடறேன், அவர் வந்து தேர்தல்ல தனிச்சு நின்று தன்னுடைய வலிமையை ப்ரூவ் பண்ணணும், அப்படி பண்ணுனா 12% வாக்குகள் கிடைக்கும், 15% வாக்குகள் கிடைக்கும் சொல்லுவார்.
அதே தான் சொல்றாரு அவரு, கண்ண ஓட்டுங்கிறாரு.
இதெல்லாம் எதுக்குன்னா உசுப்பேத்தி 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 இந்த கட்சியை பிளப்பதற்கு, இந்த கட்சிக்குள்ள பிளவுகளை உண்டாக்குவதற்கு, இதனுடைய வாக்கு வங்கியை சிதைப்பதற்கு, இந்த வாக்கு வங்கி பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு ஆதரவான வாக்கு வங்கியாக மாற்றுவதுதான் அவர்களுடைய குறிக்கோளா இருக்கலாம் என்பது என்னுடைய சந்தேகம்.
<laughs> ம். ம்.
அப்ப ஒரு அதிமுக காரன் என்ன நினைப்பான், அதிமுக ஜெயிக்கணுங்க.
ம். ம்.
அப்ப அதிமுக ஜெயிக்கணும்னா என்னங்க, யாரும் எல்லாம் சண்டை போட்டுக்காம எல்லாரும் ஒன்னா இருக்கணுங்க.
ம்.
அப்ப சண்டை போட்டுக்காம எல்லாரையும் ஒண்ணு ஒருங்கிணைக்கணும், ஒரு ஒன்றுபட்ட அதிமுகவை கொண்டு வரணும், அது எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்படுகிற ஆளா இருக்கணும்.
இல்ல சார், இப்ப இவங்களுக்குள்ள ரைட் சார்,